இந்த ரோட்டை நீங்கள் தாண்டி போகும்போது இங்கே குறுக்க ஒரு பேய் வந்து நிற்கும். அந்த பேய் உங்ககிட்ட தண்ணி கேட்கும். நீங்கள் தண்ணி தர மறுத்தீங்கன்னா உங்களை மறுகையாக தான். இந்த ஸ்டோரி ரொம்பவே திகிலாக இருக்கும். தில் இருந்தால் கேட்டு பாருங்க. ஜம்மு காஷ்மீர் சொல்லுங்க, அந்த மலைகளுக்கு இடையில தான் இந்த கடாலுக்ஸ் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இந்த இடம் பார்க்கவே ரொம்பவே ஒரு ரொம்ப வறண்டு போய் எதுவுமே இல்லை, வெறும் அந்த மணல் பாறைகள் வந்து அந்த மாதிரி ஒரு இடமா இருக்கும். ஸோ அதில் வந்து பல பெண்டு இருக்கும். பதினெட்டாவது வளைவுல ஒரு சின்ன இடத்துல நாலஞ்சு எலும்பு கூட வச்சு அந்த எலும்பு கூட சுற்றி நிறைய வாட்டர் கேன்ஸ் அடுக்கி வச்சிருப்பாங்க. அதாவது அது ஒரு குட்டி பேய் கோவில். எஸ், அந்த குட்டி பேய் கோவிலுக்கு பின்னாடி ரொம்ப பயங்கரமான ஒரு வரலாறு இருக்கு. கொஞ்சம் காலம் முன்னாடி என்ன நடந்திருக்குன்னா, அந்த இடத்துல ஒரு பையன் மாட்டிக்கிறான். அதாவது எப்படின்னா, அந்த இடத்துல வந்து சில நாட்கள் பனிப்பொழியும், சில நாட்கள் பனிப்பொழியும். அந்த பனிப்பொழியும் பார்த்தீங்களா, அந்த நாட்கள் மட்டும் அந்த ரோடை அடைச்சி வச்சிருப்பாங்க, யாருமே உள்ள போகாத மாதிரி. ஏன்னா பனியில மாட்டிக்கோங்க. அந்த சமயத்தில் என்ன நடக்குதுன்னா, அதை அடைக்கிற சமயத்தில் எல்லா டிராக்டரும் அந்த பாதையை கடந்து போறதுக்காக போயிட்டு இருந்துக்கு. ஸோ லாஸ்ட்டாக போன ஒரு டிராக்டர் வண்டி ரிப்பேர்னால அங்கேயே நின்று போயிருது. ஸோ அதுதான் கடைசி வண்டி. ஏன்னா அந்த பனிப்பொழி ஆரம்பிக்கிறதுனால எல்லாத்தையுமே அடைச்சிட்டாங்க பார்த்தீங்களா. அதனால கடைசியாக போன வண்டிக்கு அப்புறம் வேற எந்த வண்டியுமே போகல. அதனால அதுதான் கடைசி வண்டி. ஸோ அப்போ அடைச்சிடுறாங்க. அடைச்சோன்னா அதில் ரெண்டு பேர் இருக்காங்க, பையன் அப்புறம் இன்னொரு ஆள் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே அந்த வழியிலேயே மாட்டிக்கிறாங்க. இவங்க கடைசி வண்டிங்கிறதுனால யாரும் பின்னாடி வரவங்கள ஹெல்ப்பும் கேட்க முடியாது. முன்னாடி போய் எல்லா வண்டி போயிருச்சு. ஸோ அவங்க ரொம்ப ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் போய் தேடுவாங்க, யாராவது உதவி கேட்பாங்கன்னு சொல்லி எங்கேயுமே யாருமே இல்லை. ஸோ அங்கே போய் உதவி கேட்டனாலும் சொல்லி கேட்குறாரு. ஸோ உதவியும் கிடைச்சிருது. பட் பனி பொழிய ஆரம்பிச்சிருது. அவரால் திரும்பி அந்த இடத்துக்கு போக முடியல. ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் பனியாக, அதிக பனியாக பொழிஞ்சு வழி ஃபுல்லாக மூடிடுது. ஸோ அதுக்கப்புறம் போக போக ஒரு ரெண்டு மூணு நாள் மேலே ஆகுது. ஸோ என்னென்ன தான் நடந்துச்சுன்னு சொல்லி அந்த பையனுக்கு என்ன நடந்துச்சு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வராங்க போகிறாரு. அங்கே போனால் அந்த பையன் இறந்துட்டான். ஸோ வேறு வழி இல்லாமல் அந்த பையனுக்கும் வேறு யாருமே இல்லை. அதாவது அந்த பையன் ஒரு அர்பன், அந்த பையன் ஒரு அனாதை, அதாவது யாருமே இல்லை. அவர் தான் அந்த பையனை வேலை கொடுத்து ஸோ பார்த்துட்டு வந்திருக்காரு. அந்த பையனுக்கு யாருமே இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அவன் இறந்த இடத்துலயே பக்கத்தில் அந்த அந்த பதினெட்டாவது வளைவு பார்த்தீங்களா, அங்கேயே புதைச்சிடுறாங்க. காலங்கள் போக போக என்ன நடக்குதுன்னா, அங்கேருந்து மக்களுக்கு அவன் இறந்துட்டான். பட் புதுசாக அந்த சைடு வராங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த இடத்துல புதுசாக அந்த மலைக்கு புதுசாக இல்லை டூருக்கோ இல்லை வேறு எதுக்கோ வராங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட யாரோ ஒரு பையன் வந்து நிற்கிறதாவும் அந்த பையன் இவங்க கிட்ட தண்ணி கேட்கறதாவும் வாங்கி குடிச்சிட்டு போயிடுறதாவும் சொல்லப்படுது. ஸோ இது வந்து அங்கே இருக்கிற மக்களால் சொல்லப்படல, புதுசாக வராங்க பார்த்தீங்களா அவங்களால சொல்லப்படுது. ஸோ அதனால என்ன நினைக்கிறேன்னா, மக்கள் இவங்க புதுசாக வராங்க பார்த்தீங்களா, அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. ஸோ அவங்க உண்மை தான் சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியாது, இவங்க சொல்றது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு ஊர் மக்கள் கணிச்சு அவன் இந்த இடத்துல தான் பேயா சுற்றிட்டு இருக்கான்னு சொல்லி நம்பப்படுது.